இந்த நாடாளுமன்ற தேர்தலோட எக்ஸிட் போல் முடிவுகள்லாம் இன்னைக்கு வெளியில வந்திருக்குது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை கோடி மீடியாக்கள் வெளியில விட்டுருக்குது. நாம என்ன எதிர்பார்த்தோமோ, கோடி மீடியாக்கள் என்ன சொல்லும்னு எதிர்பார்த்தோமோ அதையே தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. காக்கா பிரியாணி தின்னா காக்கா குரல் தான் வரும், பின்ன உன்னி கிருஷ்ணன் குரலா வரும் அப்படிங்கிற மாதிரி மோடியோட கால்களை தங்களோட நாக்கால் மென்மையா, ரொம்ப மென்மையா அனுதினமும் வருடி கொடுத்து கொண்டிருக்கிற நம்மூர் கோடி மீடியாக்கள்லாம் என்ன சொல்லணுமோ அதைத்தான் சொல்லியிருக்குது. அதெல்லாம் பிஜேபி அலையன்ஸ் 350+ சீட்டுகள் கிடைக்கும், காங்கிரஸ் அலையன்ஸுக்கு 150- சீட்டுகள் தான் கிடைக்கும். இதுதான் சத்தியமான உண்மை. இந்தியா முழுக்க அத்தனை மக்கள்கிட்டையும் நாங்கள் கருத்தை கேட்டோம். அவங்ககிட்டயெல்லாம் யாருக்கிட்டையுமே மோடி எதிர்ப்புங்கிறதே கிடையாது. அவங்கெல்லாம் பிஜேபி தான் ஜெயிக்கும், மோடிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு எங்க தலைமையில அடிச்சு சத்தியம் பண்ணாங்க. அந்த சத்தியத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கருத்து கணிப்பு முடிவுகளை எல்லாம் வெளியிட்டிருக்கிறோம், இதை நீங்க நம்புங்க அப்படின்னு வாங்கின காசுக்கு மேல கூறாண்டா கொய்யாலன்னு கோடி மீடியாக்கெல்லாம் கூவு கூவுன்னு கூவி இருக்குதே. இதை கேட்டு நமக்கு எந்த ஆச்சரியமோ அதிர்ச்சியோ இல்லை. ஏன்னா கோடி மீடியாக்கள் இதைத்தான் சொல்லும்னு தான் நமக்கு தெரியுமே. ஆக்சுவலாக நம்ம ஊர் மீடியாக்களை பற்றி ஒரு நார்த் இந்தியன் மீடியாக்காரர் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஷார்ப்பான மேட்ரு ஒன்று சொல்லியிருந்தாரு. அந்த மீடியாக்காரர் பேர் எனக்கு மறந்து போச்சு, ஆனால் அவர் சொன்ன மேட்ரு எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது. அது அப்படி ஒரு ஷார்ப்பான மேட்ரு. அதாவது மோடி தன்னோட சூளை தவறுதலா விஷத்தை கொட்டிட்டாருன்னு வைங்க, அவ்வளவுதான், அடுத்த நாளே நம்ம ஊர்ல இருக்கிற முக்காவாசி மீடியாக்காரனுங்க உயிரோட இருக்க மாட்டானுங்க அப்படின்னு நம்ம ஊர்ல இருக்கிற மீடியாக்காரங்களோட யோகிதையை அவர் ஒரே போடா போட்டாரு. ஏன்னா நம்ம ஊருக்கு மீடியாக்காரனுங்கெல்லாம் அவனுங்க ஷூவுக்கு பாலிஷ் போடுறானுங்களோ இல்லையோ, தினமும் மோடியோட ஷூவுக்கு இவனுங்க வாயால பாலிஷ் போடுற வேலையை, இவனுங்களுடைய நாக்கால மென்மையா ரொம்ப மென்மையா பாலிஷ் போட்டு விடுற வேலையை 10 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்படித்தான் நம்ம ஊர் பாலிமர் டிவிக்காரன் இன்னைக்கு ஒரு நியூஸ் போட்டிருக்கிறான். மோடி கன்னியாகுமரியில கடப்பாறை நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாருல்ல, தியானம் பண்றோங்கிற பேர்ல கடல்ல குதிச்சு நீந்திக்கிட்டு இருக்கிறாருல்ல, அது சம்பந்தமா அவன் ஒரு நியூஸ் போட்டிருக்கிறான். அதுல அவன் என்ன சொல்றான்னா, மோடி இரவில் மட்டுமே தூங்குகிறார், பகலெல்லாம் படாத பாடுபடுகிறார், பயங்கரமாக கஷ்டப்பட்டு உழைக்கிறார், சிறப்பு பூஜை, தியானம், வழிபாடு, சூரிய நமஸ்காரம்னு பகலெல்லாம் மோடி படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு ஒரு நியூஸ் போடுறான். அதுல மோடி இரவில் மட்டுமே தூங்குவாருங்கிறத அவன் திரும்ப திரும்ப அழுத்தி அழுத்தி சொல்றான். இவனையெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ஏண்டா மோடி தான் இரவில் மட்டுமே தூங்குகிறாரா, மற்றவங்க எல்லாம் 24 மணி நேரமும் தூங்கிட்டு தான் இருக்கிறாங்களா? அவர் தான் பகல்ல வேலை செய்யறாரு, மற்றவங்க எல்லாம் பல்லாங்குழி தான் ஆடிட்டு இருக்கிறாங்களா? எல்லாருமே இரவுல மட்டும்தான்டா தூங்குவாங்க, பகல்ல எல்லாத்துக்குமே தான்டா வேலை இருக்கான். ஏன்டா நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டு வந்த வேணா பகல்ல படுத்து தூங்குவானே தவிர எல்லாருமே பகல்ல வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பான். அவன் அப்படி ஒரு நியூஸ் போடுறான், மோடி இரவில் மட்டுமே தூங்குகிறாருன்னு. அந்த காலத்துல ரஜினிக்கு தான் இப்படி சொல்லுவாங்க. ரஜினி எவ்வளவு எளிமையானவர் தெரியுமா? அவர் காலிலேயே நடந்து போவாரு, அவர் வாயிலேயே அவர் சாப்பிட்டுக்குவாரு, அவர் மூக்கில் அவரே மூச்சு விட்டுக்குவாரு, அவர் அந்த அளவுக்கு எளிமையானவர் அப்படிம்பாங்க. அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாம தான் மோடி இரவில் மட்டுமே தூங்குகிறாருன்னு பாலிமர் டிவிக்காரன் நியூஸ் போடுறான். ஆக்சுவலாக பாலிமர் டிவிக்காரனுக்கு இப்படி நியூஸ் போடுறதெல்லாம் ஒரு பார்ட் டைம் ஜாப் தான். மோடியோட ஷூவுக்கு பாலிஷ் போடுறதா அவனுக்கு ஃபுல் டைம் ஜாபு. அந்த கால அரண்மனைகள்ல அவை புலவர்கள்னு ஒரு குரூப் இருப்பானுங்க. அவனுக்கெல்லாம் என்ன வேலைன்னா மன்னனை புகழ்ந்து பாடுறதுதான் அவனுக்கு வேலையே. புதுசு புதுசா வார்த்தைகளை கண்டுபிடிச்சு அதை ஒரு மாதிரி கவிதை மாதிரி புனைஞ்சு மண்ணை முன்னாடி பாடி காட்டினா அவனுக்கு அதுதான் வேலையே, அவனுக்கு அதுக்கு தான் சம்பளமே. அந்த கால அரசர்களை பத்தின தமிழ் படங்கள்லயே நீங்க இந்த சீனை பார்த்துருக்கலாம். அதாவது மன்னனுடைய வருகைக்காக மொத்த அரண்மனையும் தயார் செய்யப்பட்டிருக்கும். அமைச்சர்கள்லாம் வரிசையா சேரை போட்டு உக்காந்துருப்பாங்க. மன்னனுடைய அரியணை அப்படியே தயாரா இருக்கும். மன்னர் தன்னுடைய பரிவாரங்கள் புடைசூழ வருவாரு. வரும்போதே அவரை பத்தின புகழ்ச்சியெல்லாம் அப்படியே விண்ணை பிளக்கும். ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ குலோத்துங்கன்னு 4 அடி நீளத்துக்கு அவரை புகழ்வாங்க. அப்படியே அந்த புகழ்ச்சியை என்ஜாய் பண்ணிக்கிட்டே மன்னர் மெதுவாக நடந்து வருவார். வந்து அரியணையில் உக்காருவார். அரியணையில் உக்காந்த உடனே மொத மொத அமைச்சரை பார்த்து என்ன கேட்பாருன்னா, அமைச்சரே, நம் நாட்டில் மக்கள் அனைவரும் நலமாக உள்ளார்களா? அது போக நம் நாட்டில் மாதம் மும்மாறி பொழிகிறதா? அதாவது மாறினா மழை, மாசத்துல 3 தடவையாவது நம்ம ஊர்ல மழை பெய்யுதா அப்படின்னு அமைச்சரை பார்த்து மன்னன் கேட்பாரு. உடனே அமைச்சர் எந்திரிச்சு, ஆம் மன்னா, நம் நாட்டில் மக்கள் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்கிறார்கள், உங்கள் ஆட்சியில் பாலாறும் தேனாரும் ஓடிக்கொண்டிருக்கிறது, மாசத்துக்கு 3 தடவை என்ன 30-35 தடவை நம்ம ஊர்ல மழை ஊத்து ஊத்துன்னு ஊத்துதே அப்படின்னு அவர் ஒரு பதிலை சொல்லுவாரு. அவ்வளவுதான். அந்த பதிலேயே மன்னன் திருப்தி ஆயிடுவாரு. அதுக்கு மேல நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பத்தியெல்லாம் எந்த கேள்வியும் அமைச்சர்கிட்ட கேட்க மாட்டாரு. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மன்னர் அவர் அலுவல்கள் சம்பந்தமா உள்ள போயிருவாரு. உள்ள போயிருவாருன்னா ரொம்ப உள்ள போயிருவாரு, அந்த புறத்துக்கு உள்ள போயிருவாரு. அவ்வளவுதான். மன்னன் திரும்ப எப்ப வருவாருன்னா யாருக்குமே தெரியாது. இந்த இடத்துல அந்த மன்னன் அமைச்சரை பார்த்து கேள்வி கேட்டான்ல, அந்த இடத்துல எந்த அமைச்சரும் ஏன்டா மானங்கட்ட மன்னா, உனக்கு நாட்டில் மழை பெய்யுதா வெயில் அடிக்குதான்னே தெரியலையே, மழை காலம் முடிஞ்சு போய் 3 மாசம் ஆகுதுடா மானங்கட்ட மன்னா, இப்ப வெயில் அடிக்குதுடா, இப்ப வந்து மாசம் மும்மாறி பெய்யுதா 30 மாறி பெய்யுதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே, உனக்கு மழை பெய்யுதா வெயில் அடிக்குதான்னே தெரியலையே, உன் ஆட்சிக்கு கீழே வாழ்ற மக்களுடைய நிலைமையெல்லாம் எப்படிடா இருக்கான், அவங்களுக்கெல்லாம் சோறு கிடைக்குதா இல்லையான்னு உனக்கு ஏதாவது தெரியுமா, விளங்கிரும்டா அப்படின்லாம் எந்த அமைச்சரும் மன்னனை பார்த்தாலாம் கேட்க மாட்டான். ஏன்னா அப்படி கேள்வி கேட்டால் அடுத்த நாள் அமைச்சர் பதவியில் வேற ஆள் இருப்பாங்க. ஏன் அமைச்சர் பதவியை விட்டு தூக்கிடுவாங்களாங்கிறீங்களா? இல்ல, ஆளையே காலி பண்ணிடுவாங்க. அதனால எந்த அமைச்சரும் அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டான். இதுல மன்னன் அமைச்சர்கிட்ட கேள்வியை கேட்டுட்டு அந்த புறத்தை நோக்கி போறதுக்கு இடையில ஒரு 5 நிமிஷம் இருக்கும். அந்த 5 நிமிஷத்துல தான் இந்த அவை புலவர்களுக்கு வேலையை மன்னனை பத்தி மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு உள்ளூர் மொழிகள்ல இருக்கிற வார்த்தையெல்லாம் கோத்து பார்த்து முடியலன்னா உலக மொழிகள்ல இருக்கிற வார்த்தையெல்லாம் கடை வாங்கிட்டு வந்து கவிதையா அப்படியே கோத்து மன்னங்கழுத்துல மாலையை போட்டு தன்னுடைய அடுத்த மாச சம்பளத்தை உறுதிப்படுத்திக்குவாங்க. இதுல சில அவை புலவர்கள் புலிகேசியில வடிவேலுவை சிங்கமுத்து விட்டு ஒரு காட்டு காட்டுவார்ல, அந்த மாதிரி ஒரு காட்டு காட்டி இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. தங்களுடைய தமிழ் புலமையை பயன்படுத்தி மானங்கட்ட மன்னா, மாமா மன்னா, அரமண்டல் மன்னா, அண்டங்காக்க மன்னான்லாம் புகழ்ந்து பாடிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லி சமாளிச்சிருக்கிறதுக்கெல்லாம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்மூர் மன்னர்களை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டியான ஆட்கள் படிப்பறிவு இல்லாத தற்கூரி முண்டங்கள் தான். அதனால புலவர்கள் என்ன விளக்கத்தை சொன்னாலும் அந்த விளக்கணைகள் கேட்டு தான் ஆகணும். Right, coming to the point. அந்த காலத்துல மன்னர்களுக்கு அவை புலவர்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்களோ அதைத்தான் இப்ப நம்ம ஊர் கோடி மீடியாக்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குது. என்ன ஒரு வித்தியாசம்னா, அந்த காலத்துல அவை புலவர்கள்லாம் மன்னனை நேரடியா புகழ்ந்து பேசி நேரா மன்னங்கிட்ட இருந்தே பரிசை வாங்கிக்குவாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, மன்னனை பத்தி மக்கள்கிட்ட புகழ்ந்து பேசி அதே மன்னங்கிட்ட போய் பரிசை வாங்கிக்கிறாங்க. இது மட்டும்தான் வித்தியாசம். இப்ப ஆண்டுகிட்டு இருக்கிற இந்த மன்னரோட ஆட்சியில பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு மக்கள்கிட்ட எல்லாம் ஒரு பீத்த கதையை சொல்லி மன்னங்கிட்ட பரிசு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான். இதுக்கே பேசாம நீங்க நாக்க போட்டே நக்கி இருக்கலாங்கிற ரேஞ்சுக்கு தான் நம்ம ஊர் கோடி மீடியாக்களோட செயல்பாடு இப்ப இருக்குது. இதுல எல்லாம் யாருக்கு எந்த சந்தேகமும் தேவையில்லை. எந்த சங்கியாவது இதை மறுத்து பேச சொல்லுங்க பார்க்கலாம். அவனுங்களுக்கே இந்த உண்மையெல்லாம் ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா மன்னன் என்ன சொல்றானோ அதை அப்படியே போயோ இல்லை அதுக்கு மானே தேனே பொன்மானே போட்டோ எல்லாம் மக்கள்கிட்ட போய் சொல்றது மீடியாக்களோட வேலை கிடையாது. மன்னன் இப்படி சொல்றாப்புல அதுல உண்மை இருக்குதா பொய் இருக்குதான்னு அதை விவாத பொருளாக்குறது தான் மீடியாக்களோட வேலை. அதனாலதான் மீடியாவை ஜனநாயகத்தோட 4வது தூண்னு சொல்றாங்க. நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் சேர்ந்து மக்களை காப்பாத்துறதுக்கு பதிலாக 10 வருஷமா மன்னரை காப்பாத்திக்கிட்டு இருக்குது. அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் அதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்படி மீடியாக்களை தங்களோட கைக்குள்ள வச்சிருக்கிற அந்த தைரியத்துல தான் ஏப்ரல் 1ஆம் தேதி, அதாவது முதல் ஃபேஸ் எலெக்ஷனுக்கு ஒரு 18 நாளைக்கு முன்னாடி ஏப்ரல் 19ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் போலிங்க. அதுக்கு 18 நாளைக்கு முன்னாடி ஏப்ரல் 1ஆம் தேதி டோல்கேட் ரேட்டை தைரியமா மத்திய அரசு ஏத்துது. மீடியாக்கள் மேல மோடி கவர்மெண்ட்டுக்கு பயம் இருந்திருந்தா அந்த வேலையை அவங்க செஞ்சிருப்பாங்களா? மீடியா இதை பெரிய இஷ்யூ ஆக்கிறோம், இன்னும் 10 நாள்ல போலிங்கை வச்சுக்கிட்டு இப்பயே இவங்க டோல்கேட் ரேட்டை ஏத்துறாங்கன்னா இன்னும் இவங்க அடுத்த ஆட்சிக்கு வந்தா எதை எதையெல்லாம் இமீடியட்டா ஏத்துவாங்க அப்படின்னு மீடியா இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுரும்னு மோடி கவர்மெண்ட்டுக்கு இத்தினுண்டே பயம் இருந்திருந்தா அவங்க ஏப்ரல் 1ஆம் தேதி அன்னைக்கு அந்த வேலையை செஞ்சிருப்பாங்களா? கண்டிப்பா செஞ்சிருக்க மாட்டாங்க. அவங்க பாக்கெட்ல அத்தனை மீடியாவும் இருக்கிற தைரியத்துல தான் நாம சொல்றதாண்டா நியூஸு, நாம என்ன சொல்றோமோ அதை தாண்டா மீடியாக்கார மக்கள்கிட்ட சொல்லுவான் அப்படிங்கிற அந்த தெனாவட்டில் தான் அந்த முடிவை அவங்க எடுத்தாங்க. அப்புறம் அவங்களே என்ன நினைச்சாங்களோ, போனா போகுது இந்த பாவப்பட்டவனுங்க ஒரு 2 மாசத்துக்கு தப்பி பொழைச்சிட்டு தான் போறானுங்க அப்படின்னு அந்த கட்டண உயர்வை தற்காலிகமாக நிறுத்தி வச்சாங்க. அவ்வளவுதான். மறுபடியும் நாளைக்கு ராத்திரிலிருந்து இந்தியா முழுக்க அத்தனை டோல்கேட்லயும் ரேட்டு ஏறதான் போகுது. ஆல்ரெடி டோல்கேட் கட்டண உயர்வையெல்லாம் மோடி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருச்சு. அவ்வளவுதான். மற்றபடி இந்த கோடி மீடியாக்கள்லாம் இப்படி கூவுதில்ல, அதெல்லாம் பிஜேபி அலையன்ஸ் 350+ சீட்டுகளை ஜெயிச்சு மோடி தான் 3வது தடவையா பிரதமராக போறாரு அப்படின்னு கோடி மீடியாக்கள்லாம் இந்த கூவு கூவுதில்ல. எனக்கு என்னமோ இதுதான் இந்த எலெக்ஷனோட ரிசல்ட்டு, இதைத்தான் ரிசல்ட்டா சொல்ல போறாங்க, அதுக்காக நம்மளை தயார்படுத்துற வேலையை தான் இன்னைக்கு கோடி மீடியாக்கள் ஆரம்பிச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.